இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்கியிருக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க. இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் சிறப்பான விதத்துல திருப்பலியிலும் நடக்கக்கூடிய சப்பர பவனிலும் உங்களுக்காக உங்களோடு இணைந்து உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய பிள்ளைகளுடைய தேர்வை, அவருடைய முயற்சியை, காரியங்களை, வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களை, சொந்த பந்தங்களை நம் ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆண்டவரை கைது செய்வதற்காக ஒரு சில காவலர்களை அனுப்புகிறார்கள். ஆண்டவருடைய சொற்பொழிவை கேட்டு அவர்கள் ஆண்டவர் இயேசுவை கைது செய்யாமல் திரும்பி பரிசேயர் மற்றும் தலைமை குருக்களிடம் சென்று சொல்கிறார்கள், அவரை போல யாரும் இன்றைய நாள் வரையில் போதித்ததிலேயே, அவருடைய பேச்சு அவ்வளவு ஆணித்தரமாக அன்புக்குரிய சகோதரத்துவம் நிறைந்த வார்த்தையாக வல்லவா இருக்கின்றது என்று திரும்பிச் செல்கிறார்கள். பரிசேயர்கள் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், நீங்களும் ஏமாந்து போனீர்களா? கலிலேயாவில் இருந்து யாராவது இறைவாக்கினர் தோன்றியிருக்கின்றார்களா? உங்களுக்கு விவிலியம் தெரியாதா? நீங்கள் வாசித்ததில்லையா என்றெல்லாம் கூட கேட்கின்றார்கள். பிரியமான சகோதர சொல்லே, அதுல ஒரு நல்ல மனிதர் நிக்கதேமு என்று அழைக்கக்கூடிய ஒரு அருமையான மனிதர் என்ன சொல்கிறார்? ஒருவரை விசாரித்து மற்றும் அவருடைய குறையை நிறையை கேட்காமல் யாரையும் தீர்ப்பிடக்கூடாது என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லை நினைத்து பார்ப்போம். நிக்கதேம் ஏற்கனவே ஆண்டவரை ஒரு முறை சந்தித்ததாக கூறப்படுகிறது. ஒரு முறை சந்தித்த அந்த நிக்கோதேம் ஆண்டவருக்காக பரிந்து பேசுகிறார். யாரையும் விசாரிக்காமல் தீர்ப்பிடக்கூடாது. ஆனால் இன்று நம்ம வாழ்க்கையில நிறைய நபர்களை விசாரிக்காம கேட்டதையும் யாரோ சாட மாடையாக பேசியதையும் புரணி பேசுவதை எங்கோ கேட்டதையும் நாம் வைத்துக்கொண்டு ஒருவரை தீர்ப்பிடுகிறோம். அதுவும் நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் என்ன செய்தாலும், அவர் ஹீரோவாக இருந்தாலும் அவரை ஜீரோவாகத்தான் மாற்றுகிறோம் என்றால் அது மிகையாகாது. எனக்கு பிடித்தால் ஒரு மாதிரி, பிடிக்கவில்லை என்றால் வேறு மாதிரி நாம் ஒருவரை தீர்ப்பிடுகிறோம். அவரை பெயரை கெடுக்க வாழ்வுக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த காவலர்கள் ஆண்டவருடைய சொற்பொழிவை கேட்டு அவருடைய வார்த்தையை கேட்டு மயங்கி விட்டார்களா என்று கூட கேட்கின்றார்கள். பிரியமான சகோதரர்களே, அன்றாடம் இறை வார்த்தையை வாசிக்கின்றோம். நம்முடைய அந்த மனமாற்றம், அந்த இறை வார்த்தை நம்மை தொடுகின்றதா, நம்மை மாற்றுகின்றதா, நம்மை சிந்திக்க அழைக்கின்றதா என்றால் இவை அத்தனைக்கும் நாம் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். பிரியமான சகோதரர்களே, இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, தவக்காலத்தின் 31ஆம் நாள். இந்த அருமையான இனிமையான நாளில் நம்ம தொடங்க இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நாம் ஆனைமலை ஆரோக்கிய தாயிடம் சமர்ப்பிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, அன்று காவலர்கள் கூட மன திரும்பி சென்றார்கள். உம்மை கைது செய்ய வந்தவர்கள், கோபத்தோடும் எரிச்சலோடும் உம்மை இழுத்துச் செல்ல வந்தவர்கள் மனம் மாறினார்கள். உன்னுடைய ஒரு வார்த்தை அவருடைய இதயத்தை தொட்டது. அப்பா, எங்களுடைய ஒவ்வொருடைய வார்த்தையும் மற்றவருடைய இதயத்தை, மற்றவருடைய வாழ்வை தொட வேண்டும். யாரையும் காயப்படுத்தக்கூடாது. எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் கூட எங்களோடு பேசுகின்ற போது, பழகுகின்ற போது, அல்லது எங்களுடைய பெயரை கேட்கின்ற போது அவர்களும் மனம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர்களாக இனியவர்களாக வாழ கிருபை தரும்படியாக, யாரையும் தீர்ப்பிடாத நல்ல மனநிலையை கொடுக்கும்படியாக ஆனைமலை ஆரோக்கியத்தாயே, எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, அல்லது 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லது தேர்வு எழுதி தேர்வு முடிவுக்காக காத்து கிடக்கிறார்களோ, அத்தனை பிள்ளைகளையும் எடுக்கக்கூடிய முயற்சியையும் காரியங்களையும் தொழிலையும் வாழ்வையும் போக்குவரத்தையும் இந்த வருகின்ற நாட்களில் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களுக்கும் நல்ல உடல்நலத்தை கொடுத்து, மருத்துவமனைக்கு போகாத நல்ல ஆரோக்கியமான உடல்நலத்தை இந்த மாதம் முழுவதும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் வல்லமையால் நிரப்பும்படி அப்பா, ஏதோ நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்மா தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நிறைய குமுறல்கள், நிறைய வேதனை, நிறைய போராட்டங்கள், நிறைய சவால்கள். இந்த மாதத்திலாவது நல்லது நடக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். வாங்கம்மா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களுக்காக பரிந்து பேசுங்க. அன்று கானா ஒரு திருமணத்துக்கு நீ சென்றதால் அங்கு நீ குறையை கண்டுபிடித்து அதை நிவர்த்தி செய்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுடைய குறையையும் நிறையையும் எங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் கடன் சுமையையும் மற்றும் வியாதியையும் துன்பத்தையும் துயரத்தையும் ஒரு சில போராட்டங்களையும் கண்டு ஏதோ உன்னுடைய மகனிடத்தில் பரிந்து பேசி ஆசீர்வாதத்தை பெற்று தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.